ஒரு வழியாக ஜீவானந்த் எல்லாரையும் கூட்டிகிட்டு வர்றாரு. தர்சனை பார்த்துட்டு வாப்பா அப்படின்னு கூப்பிட்டாரு. ஓங்கி ஒரே மிதி. கார்ல இருந்து எல்லாரும் இறங்கிட்டாங்க. இது பத்தாதுன்னு கீழ இருந்து ஒரு கும்பல் ஓடி வருது. யாருன்னு பார்த்தா அறிவு தான். பார்கவி கொல்லணுங்கிற வெறியோட ஓடி வரா. இங்கிட்டு கதிர் வந்துட்டு பார்கவியும் வாப்பாவும் கழுத்தோட சேர்த்து பிடிச்சி வச்சிருப்பான். தர்சனை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அந்த அறிவு பார்கவி கழுத்தை பிடிச்சி விடவே மாட்டா. எல்லாரும் சேர்ந்து எவ்வளோ ட்ரை பண்ணுவாங்க, இருந்தாலும் விடவே மாட்டா. இந்த அறிவரசி கும்பல் வந்துட்டு பார்கவி அப்பா போட்டு அந்த அடி அடிப்பாங்க. இதை பார்த்துட்டு ஜீவானந்த காரில் உள்ள கட்டையை எடுத்துகிட்டு வந்து எல்லாரையும் அடித்து விரட்டி விட்டுருவாரு. உடனே காரை எடுத்துகிட்டு பார்கவியும் அப்பாவையும் கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் போயிடுவார். இங்கே குணசேகரன் இந்த வீட்டில் நான் சொல்கிறதா நடக்கணும் நடக்கும் அப்படின்னு சொல்லி இன்னும் 2 மணி நேரத்தில் இந்த வீட்டில் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நந்தினி எல்லாரையும் அடைச்சி வச்சிடறாங்க. ஜீவானந்தத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவர் சொல்கிறாரு பார்கவி அப்பா இறந்து போயிட்டார் அப்படின்னு. எல்லாரும் கிடந்து அழுகுறாங்க. ஈஸ்வரினால அதை ஏற்றுக்கவே முடியல. மனுஷங்களா இல்லை மிருகங்களா, இங்கே ஒரு கொலையை பண்ணிட்டு அடுத்த கல்யாணம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. பாவம் பார்கவி அவங்க அப்பாவை இழந்துட்டு என்ன பண்ண போகிறான்னு தெரியல. அவர் முதல்ல சொன்னார் நான் வரல வரலன்னு. இடையில 2-3 தடவை காரை விட்டுலாம் இறங்குனாரு. இந்த பார்கவி பொண்ணு தான் தேவையில்லாத சொல்லி கூட்டிகிட்டு வந்துடுவா. அவர் சொன்ன மாதிரி இருந்திருந்தா நேரம் அவர் உயிரோடாவது இருந்திருப்பாரு. அது சரி, இதெல்லாம் நடக்கும் தெரிந்தால் அந்த பொண்ணு கூட்டிகிட்டு வந்திருக்குமா. குணசேகரன் எல்லாரையும் நம்ப வச்சு கழுத்து எடுத்துட்டாரு. குணசேகரன் ஈஸ்வரி சொன்ன எல்லாத்துக்கும் சரி சரின்னு சொல்லும்போதே தெரியும் அவர் பின்னாடி ஏதோ பெரிய பிளான் வச்சுருக்காருன்னு. அதே மாதிரி பண்ணிட்டாரு. இது என்ன நடக்கும்னு தெரியல, பொறுத்து தான் பார்க்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். குணசேகரன் இந்த மாதிரி தான் ஏதாவது பண்ணுவார்னு ப்ரொமோ பார்க்குறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நினச்சிங்களோ அவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.